புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். என்னோட குருவான ஆத்மேஸ்வரரை வணங்கி கொண்டு வாரந்தோறும் கலியுகத்தில் நடக்கிற ஆன்மீக அதிசயங்களை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது என்னோட அக்காவோட வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழும் வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையான போராட்டங்களுக்கு இடையில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி வாழும்போது இறைவன் நமக்கு நிறைய வாய்ப்புகளை தந்து நம்ம அதிலிருந்து விடுபட்டு வாழ வழிவகுத்தும் கொடுக்கிறாரு. சிலர் அதை நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு அவரோட வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ்பவர்களும் இருக்கிறாங்க. நம்ம வாழும் வாழ்க்கை பார்த்திங்கன்னா ஒரு விளையாட்டு போல். இந்த விளையாட்டில் யார் ஜெயிப்பாங்க, யார் தோப்பாங்க, யார் முன்னாடி வருவாங்க பின்னாடி வருவாங்க அப்படின்றதெல்லாம் அவங்கவுங்களோட வாழ்க்கையை பொறுத்து தான் இருக்குது. இதில் நம்ம கீழே விழும்போது பார்த்திங்கன்னா லேசான அடியும் படும், மிதமான அடியும் படும், ரொம்ப பலமான அடியும் படும். அவரவரோட வாழ்க்கையோட சுழற்சிக்கு ஏற்ப தான் அடிப்படுறவங்க எழுந்துப்பாங்க. லேசான அடிக்கும் மிதமான அடிக்கும் அதை துடைச்சி விட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. எப்போது ரொம்ப பலமாக அடி விழுறதோ அப்போது அந்த சூழ்நிலையிலிருந்து திரும்ப வரத்துக்கு திணறுவாங்க. தாங்க முடியாத மன வலி காரணமாக தவறான முடிவு எடுப்பவர்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இறைவனின் பாதத்தை பிடியா பிடித்து கொண்டு இருப்பவர்கள் கூட நில தடுமாறி விடுவாங்க. அதாவது நில தடுமாறி வேணா தவறான முடிவு எடுப்பவர்களும் இருப்பாங்க. இந்த மாதிரி அந்த அக்காவுக்கு நடந்த ஒரு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க்கை என்ற பயணத்தில் சேவலும் மயிலுமே கதி என்று நினைப்பவர்களும் இருக்கிறாங்க. கலியுக கடவுள் முருகப்பெருமான் எப்படி வந்து என்னோட அக்காவோட வாழ்க்கையில விளையாடுறாருன்றது பார்ப்போமா?
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அரோகரா. நெற்றிக் கண்ணில் உதித்த கலியுகத்து கடவுளான முருகப்பெருமானின் பாதம் பணிந்து அவரை வணங்கி அவரோட திருவிளையாடலை பார்க்கலாங்களா? திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக வருஷந்தோறும் கன்னியாகுமரியிலிருந்து போவதை வழக்கமாக கொண்டு இருந்தாங்க அந்த அக்கா.
அந்த அக்கா முருகன் கிட்ட வேண்டதெல்லாம் பாத யாத்திரைக்கு எந்த ஒரு தடை இல்லாம வருஷந்தோறும் என்ன அழைச்சிக்கோ முருகா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க எப்பொழுதுமே என் அப்பன் முருகன் இல்லாமல் எதுவுமே அசையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கந்த சஷ்டி கவசத்தை பாடிக்கிட்டே இருப்பாங்க. முருகரோட பக்தி புத்தகங்களை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட பக்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஆத்மார்த்தமா இருக்கும். வருஷந்தோறும் பாத யாத்திரை போகும்போது அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குழுவா தான் போவாங்க. அப்படி போகும்போது அந்த குழுவுல ஒரு பையன் என்னோட அக்காவை எப்போதுமே அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவான். அந்த அக்காவும் அந்த பையனை பார்க்கும்போது என்னோட பையனை பார்க்குற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை என்னோட அக்கா வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை, எந்த பக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. எல்லாத்துக்கும் என்னோட அக்காவை மட்டுமே பழி சொன்னாங்க, உன்னால அந்த மட்டும்தான் இந்த பிரச்சனை காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்றத அவங்களால வந்து தாங்கவே முடியல. முருகா, என் அப்பனே, நான் என்ன செய்யறது அப்படின்னுட்டு ரொம்ப கதறி அழுதாங்க. அப்படி அழும்போதும் பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே குறையவே இல்லை. எல்லா பிரச்சனைகளும் மேல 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 அதிகமா தான் செஞ்சதே கண்டி குறையவே இல்லை. அக்கா வந்துட்டு தன்னோட நிலையிலிருந்து ரொம்பவும் விரக்தி அடைஞ்சி உச்ச கட்டத்துக்கே போயிட்டாங்க. கடைசியா என்ன செய்யறதுன்னே தெரியல. தன்னோட உயிரை விட்டு விடலாம் அப்படின்னுட்டு முடிவுக்கு வந்துட்டாங்க. அவங்களோட உயிரை மாச்சுக்கிறதுக்காக கையில கிடைச்ச ஒரு ஆயுதத்தை எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இது நடக்கும்போது பாத்தீங்கன்னா இரவு வேலை, வீட்டுல வேற யாருமே இல்லைங்களாம். இதெல்லாம் பார்த்துட்டு அந்த அக்கா ஒரு தீர்க்கமா ஒரு முடிவு எடுத்து கடிதத்தையும் எழுதி வச்சுட்டாங்களாம். அப்போ திடீர்னு கதவு தட்டுற சத்தம் டக் டக்குன்னு சொல்லிட்டு, என்னடா அது இந்த நேரத்துல யார் வந்து கதவு தட்டுறது அப்படின்னுட்டு அக்கா போயிட்டு கதவு திறந்து பார்த்தாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப பெரும் அதிர்ச்சியா இருந்துச்சாம்.
என்ன அப்படி அதிர்ச்சின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வருஷம் வருஷம் பாத யாத்திரத்துக்கு போவாங்க இல்லையா? அப்போ அந்த குழுவுல வந்துட்டு இவங்களும் அம்மா அம்மான்னு கூப்பிடுவான். அந்த பையன் வந்து நிக்கிறான் வாசல்ல. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, இந்த பையன் எதுக்கு இங்க வந்தான், அதுவும் இந்த நேரத்துல எதுக்கு வந்திருக்க, உன்னை யார் இங்க வர சொன்னது அப்படின்ட்டு அவங்க கிட்ட கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டே இருக்காங்க. அதற்கு அந்த பையன் சொன்னா, அம்மா எனக்கு நீங்க ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டான். என்ன அப்படின்னு கேட்டாங்களா. எந்த சூழ்நிலையிலும் நீங்க வந்துட்டு தவறான முடிவு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னானா. சொன்ன உடனே இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சாம். ஏன்னா இங்க நடந்தது எதுவுமே அவளுக்கு தெரியாது இல்லைங்களா. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டாங்களாம். நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவோ பிரச்சனைகளை உங்களோட உயிரை வந்துட்டு மாய்த்து கொள்ள முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னானா. இது எப்படி உனக்கு தெரியும்? ஏன்னா யாருக்குமே தெரியாது இல்லைங்களா. இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கேட்டாங்களாம். அதற்கு அந்த பையன் சொன்னானா, அம்மா நான் வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போது என்னோட கனவுல கலியுகத்து கடவுளான அழகுக்கு அழகு சேர்ப்பவனான திருச்செந்தூர் முருகனே என்னோட கனவுல வந்துட்டு உன்னோட அம்மா தவறான முடிவு எடுத்துட்டு இருக்காங்க, அவங்க அவங்களோட உயிரை மாய்த்து கொள்ள பாக்குறாங்க, உடனே நீ போய் உன்னோட அம்மாவை காப்பாத்துன்னு சொன்னாங்க, அதனாலதாம்மா நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொன்னானா. இதை கேட்டதும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சான் அந்த அக்காவுக்கு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சான். முருகா என்னை காப்பாத்தவா இந்த பையனை அனுப்பி வச்சிருக்கிற, இதை விட வேற என்ன வேணும் எனக்கு முருகா, இனி நான் இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுக்கவே மாட்டேன் அப்படின்னுட்டு சொன்னாங்களாம். எனக்கு என்ன தகுதி இருக்கிறது இந்த உயிரை எடுக்க? இவ்வளவு நாளா முருகா முருகா சொன்ன இந்த உயிரவா எடுக்க பார்த்தேன், சண்முகா என்னை பெரும் பாவத்துல இருந்து காப்பாத்தி விட்டுட்ட முருகா, ரொம்ப நன்றி முருகா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரா என்று சொல்லி ரொம்பவும் அழுதாங்க அந்த அக்கா. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம செய்த செயலுக்கு தான் நம்ம இப்ப தண்டனைய அனுபவிச்சுட்டு இருக்கோம். மேலும் மேலும் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரர் சொன்ன பொன்மொழிய நம்ம எல்லாரும் பின்பற்றுவோமா? உன்னை தொடர்வது உன் நிழல் அல்ல, இறைவன் என்று நீ உணர்ந்தால் தவறு செய்ய மாட்டாய். இதை மனதில் வைத்துக்கொண்டு இறைவன் என்னுள் இருக்கிறார், ஒவ்வொரு அசைவும் அவருடையது என்று நினைத்து வாழ்க்கை பயணத்திற்கான நோக்கத்தை அடைவோமாக.
ஆனந்தம் ஆத்மானந்தம்.